உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இப்போ புத்தாண்டு பிறந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாகவும் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி, ராகு கேதுவோட பயிற்சி, முக்கியமாக குரு பகவானுடைய பயிற்சி எல்லாம் இந்த ஆண்டு இருக்கிறது. அதனாலேயே இந்த ஆண்டு ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு நாம் வச்சுக்கிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரக பயிற்சிக்குமே ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறமாவது நம்மளுடைய கால நேரங்கள் நன்றாக இயங்குகிறதா, அப்போது இப்போவாது நாம் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு நாம் ஒரு நல்ல இடத்தை பிடிப்போமா, செல்வ நிலையில் உயர்ந்த நிலைக்கு நாம் வருவோமா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் இருக்கிறது இல்லையா? எத்தனையோ பதிவுகள் இணையதளத்தில் ஜாதகங்களுடைய கருத்து கணிப்புகள் எல்லாம் வருகிறது. பல வல்லுநர்கள், பல முக்கியமான ஜோதிடர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சொல்லுகிறார்கள். என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றேன். நான் கொடுக்கிற பதிவுகள் எல்லாம் வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு சொல்லுவேன். அப்போ வேத பஞ்சாங்கம்தான் நமக்கு வந்து ஆதி மூலம், ஆணி வேர் இப்படியெல்லாம் சொல்லலாம். இன்னைக்கு அதையத்தான் விஞ்ஞானமும் வியந்து பார்க்கின்ற அளவில் அன்னைக்கு இருந்த மெஞ்ஞானம் நம்மளை வழி நடத்துகிறது அப்படிங்கிறத மனதில் நீங்கள் நிறுத்திக்கிடணும். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சொல்லுகின்றேன். ஏன்னா நிறைய ஹோமங்கள், நிறைய பூஜாவிதிகள், கோவில் கும்பாபிஷேகங்கள்லாம் தொடர்ந்து இருந்ததுனாலே என்னால் உங்களுக்கு தொடர்ந்து பதிவிட முடியவில்லை. ஏன்னா மாதத்தில் ரெண்டு முறையாவது நல்லவை கெட்டவைகளை உங்களோடு பகிர்வேன். தொடர்ந்து அதே போல் கிரக பயிற்சிகளுக்கெல்லாம் நன்மை தீமைகளை கண்டறிந்து கண்டிப்பாக உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக ஒரு தகவலை சொல்லுவேன். அந்த வகையில் இந்த பதிவில் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது, வருகின்ற நாட்களெல்லாம் எப்படி இருக்க போகிறது, துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம்.
என்ன சாமிஜி பொன்னான காலம், நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் மேலே வந்ததே இல்லை. ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒரு மனதுக்கு ஆறுதலை தருகின்ற விஷயத்தை நீங்கள் சொல்லுகின்றீங்க, நான் வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லுகின்ற துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னியில் இருந்து சிம்மத்துக்குள்ளே நுழைகிறார். அதே போல ராகு பகவான் கும்பத்துக்குள்ளே நுழைந்து விடுவார். அப்போ துலாம் ராசிக்கு பாகிஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்துல மிதுன ராசிக்குள்ளே குரு பகவான் பயிற்சி எடுக்கிறார். இவ்வளவு நாளா எட்டாம் இடத்துல இருந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட பல வெற்றிகளை தந்து கொண்டுதான் இருந்தார் குரு பகவான். ஏன்னா வீண் பேச்சு எப்பயுமே மணல் கட்டி வீடு, மணல்லே வீடு கட்டி வீடு கொண்டு வந்து சேர்க்கறது மாதிரி தான். அதனால துலாம் ராசிக்காரர்கள் பேச்சில் கெட்டிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல நீதிபதிகள், நீதிமான்கள், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள், அரசியலுக்குள்ளே இருக்கக்கூடிய அதீத பேச்சாளர்கள் எல்லாம் துலா ராசிக்கு தானா வரும். அதெல்லாம் துலாம் ராசியின் பிறப்பின் ரகசியம். ஏன்னா அவங்களுடைய சின்னமே தராசு. ஒரு பக்கம் சரியா நிற்க மாட்டாங்க, பட் எந்த பக்கம் நின்றாலும் அதில் ஒரு நீதி, நேர்மை, நியாயம் எல்லாம் இருக்கும். இப்படிதான் நாம துலாம் ராசிக்காரால அன்பு சகோதர சகோதரிகளை நாம் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஆண்டு ஏன் பொன்னான ஆண்டு அப்படின்னா, உங்களுக்கு யோகாதிபதியே சனி பகவான் தான். அவர் எங்க வர்றாரு? கும்பத்துக்குள்ள வந்துடுறார். சரி, அப்போ பொன்னவன் குருவாக்க கூடி நன்மை இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இவா வந்து பாக்கியஸ்தானம், பாக்கியத்தை தருகின்ற இடத்துக்குள்ள குரு பகவான் போகின்றார். அப்ப இந்த கணக்கீட்டு முறையிலே வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே, அதாவது ஒரு சாமானியனும் அதீத செல்வந்தனாக மாறுவதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளும் இந்த ஆண்டு துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. அப்போ இந்த ஆண்டு பொன்னான ஆண்டு, பெருங்குண்ட வரவு காத்திருக்கிறது, பெரிய செல்வந்தனாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுன்னு அப்படின்னு ஜோதிடர்கள்லாம் சொல்றாங்க. அதனால நாம தானா உயர்ந்துருவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே இருந்தா எவ்வளவு பெரிய கிரகத்தின் நன்மை இருந்தாலும் மேலே வர முடியாது. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சந்திப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஒருத்தரை போய் பார்க்கலாம், வேலை விஷயமா பேசலாம், அல்லது பணம் விஷயமாக நாம் பேசலாம் அப்படின்னு நினைச்சுட்டே வீட்டில் இருந்தால் அது நடக்காது. நாம் முயற்சிகளில் இறங்க வேண்டும். துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வெளிநாட்டு பயணங்களால விபரீத ராஜயோகம் உண்டு.
புது புது ஒப்பந்தங்களால் அதீத லாபத்தோடு தொழில் உருவாகக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். நீங்கள் நினைக்கலாம், எப்படி நான் போகாத இடமே இல்லை. நாங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. வீண் பேச்சு எப்பவுமே வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இது பொன்னான காலம். சனி பகவான் ஒரு பக்கம் நன்மை தொழிலை உயர்த்துறதுக்கு காத்துன்னு இருக்கு. குரு பகவான் அதீத நன்மைகளை செய்கின்ற இடத்துல போயிருக்கிறார். கேது மகா புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல சிம்ம ராசிக்குள்ள போறார். இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். அப்போ இந்த நேரத்தை நாம பயன்படுத்தணும். எனக்கு ஒரு நல்ல நேரம் வராதா அப்படின்னு காத்திருந்த வாளுக்கு இது நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்துல என்னென்ன பண்ணலாம்? உங்களுக்கு ஒரு வீடு வாசலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்லுகின்றேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு இடத்துல, நாம் வாழுகின்ற இடத்துல ஒரு பிடி கையில் மண் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதீத வேண்டிக்கணும். ஏன்னா நீங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர். சனி தேவாய நமக, எனக்கென்று ஒரு இடம் இல்லையே, நீ அதை உருவாக்கி தரலாமே, அதற்கான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைக்கும் எனக்கு தா அப்படின்னு நீங்கள் வேண்டின்றாலே தானாக உருவாகும். ஏன்னா நேரம் நல்லா இருந்தாலே நாம் செயல்பாடு நல்லா இருக்கும்ல. அப்போ நல்ல நேரம் வரும்போது நல்ல செயல்களை தொட வேண்டும். தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தை, நல்ல விதமான சிந்தனைகள், பிறரை கெடுப்பதோ, பிறர் பெண்களோடு தொடர்பு கொள்வதோ, இல்லை பெண்களின் சல்லாப ஆசைகளுக்கு இணங்க போவதோ, இது இதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய விஷயங்கள் எல்லாம் தானாக வரும். அந்த களியாட்டங்கள் எல்லாம் தானாகவே வரும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது வாழ்நாள் முழுக்க வரக்கூடிய ஒன்று. அப்போது தொழிலுக்கு முக்கியத்துவம், முக்கியமான நட்பு சந்தோஷங்கள், சந்திப்புக்கள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த நேரங்களில் போய் பேச்சுவார்த்தை பண்ணணும். முக்கியமாக பார்க்கக்கூடிய நபர்களை இந்த நேரத்தில் போய் பார்க்கணும். நமக்கு நல்ல நேரம் இருக்கும்போது பார்த்தா தானே வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வீட்டில் குதூகலம் ஏற்பட போகிறது. புதிய வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் காத்திருக்கிறது. புது புது சந்திப்புக்கள், பெரிய மனிதர்களின் சந்திப்பெல்லாம் இந்த ஆண்டு உண்டு.
தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்களால் விசேஷமான ஒரு ஆற்றலும் ஒரு பெரிய வெற்றியும் இருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்கிறேன். அப்போது துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வீட்டில் புது புது விலை உயர்ந்த ஆபரண பொருட்களெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, இந்த ஆண்டு துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பொன்னான ஆண்டாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும். நீங்கள் நினைக்கலாம், ஜாதகம் வந்து எனக்கு சோறு போடுமா? உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ராசிக்கு அதிபதி, திசைநாதன், பாதசாரங்கள் இதெல்லாம் கணக்கிட்டாலே உங்களுடைய ஒவ்வொரு நாளும் சூட்சும வெற்றியின் நேரம் தெரிந்துவிடும். அப்போ எப்பவுமே விக்ரமாதித்தனை போல ஜெயிச்சுட்டே இருக்கலாம். அது நீங்கள் உங்களுடைய ஏரியாவில் உங்களுக்கு பிடித்த ஜோதிடர்கள்ட்ட அந்த நல்ல நேரங்களை கணித்து கொள்ளுங்கள். இது பொது பலன். உங்களுக்கு நூறு சதவீதக்கு நிச்சயமாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை தரும். அப்போது இந்த நேரத்தில் கல்யாண பேச்சுவார்த்தை எடுத்துக்கிடலாம். குடும்பத்தில் விசேஷ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்குண்டான பேச்சுக்களை தொடங்கலாம். வேலை இல்லாதவா இந்த நேரத்துக்கு வேலை தேடலாம். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவா இந்த நேரத்தில் ஒப்பந்ததாரர்களை போய் சந்திக்கலாம். வியாபாரிகள் கூட்டு முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் தைரியமாக எடுக்கலாம். அப்போ இந்த நேரம் பொன்னான நேரமாக இருக்கிறது. மண்ணை தொட்டாலும் பொன்னா மாறுகின்ற காலமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு முழுமையான முழுமூச்சான ஒரு விடாமுயற்சியான தன்னம்பிக்கையோடு தொழிலுக்குள்ளே இறங்குங்க, குடும்பத்துக்குள்ளே இறங்குங்க, வெளிவட்டார பழக்க வழக்கங்களுக்குள்ளே இறங்குங்க. வெற்றி தானா வரும். மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சொல்லிக்கொண்டு இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.